மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே சங்கரநாதருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குலவிடி விளக்கே எழில் மணியே கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கணியே கணபதியே. பிள்ளையாரின் கொட்டுடனே பிழை நீக்கி உக்கிலிட்டு எள்ளளவும் சரியாத எம்மனதை உமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தேன்தமிழில் போற்றுகின்றேன். உள்ளியதை உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. ஈன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியே உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்வயிற்று கணபதியே போற்று என போற்றுகின்றேன்.